நல்லா மொறுமொறுப்பான உளுந்து வச்சு முறுக்கு தான் பண்ண போகிறோம். முறுக்கு பண்ணுறதுக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு வெள்ளை உளுந்தை குக்கரில் சேர்த்துடலாம். 2 முறை அலசி எடுத்து வந்துடலாம். இப்போ இது கூட 3 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துடலாம். குக்கரை மூடி போட்டு ஒரு 4 விசில் வேக வச்சு இறக்கிடலாம். உளுந்து நல்லா வெந்ததும் நல்லா ஆற வச்சுட்டு மிக்ஸி ஜாரில் மாற்றி நைஸாக அரைச்சி எடுத்து ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சிடலாம். இப்போ இது கூட 3 டம்ளர் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துடலாம். 1 ஸ்பூன் கருப்பு எள்ளு, அரை ஸ்பூன் ஜீரகம், தேவையான அளவு உப்பு, ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நல்லா சூடான எண்ணெய் எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ முறுக்குக்கு மாவு ரெடியாக இருக்குது. இப்போ முறுக்கு குழல்ல மாவு எடுத்து உள்ளே வச்சிடலாம். இப்போ ஒரு தட்டில் கொஞ்சமாக எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு முறுக்கை பிழிஞ்சிடலாம். இப்போ அடுப்பில் பேன் வச்சு எண்ணெய் ஊற்றி சூடுபடுத்திருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதும் ஒவ்வொரு முறுக்காக எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். ஒரு சைடு நல்லா வெந்ததுக்கப்புறமா திருப்பி போட்டுடலாம். நல்லா பபுள்ஸ்லாம் அடங்கி வர்ற வரைக்கும் நல்லா வேக வச்சிடலாம். பபுள்ஸ்லாம் நல்லா அடங்கிருச்சு. இப்போ முறுக்கு எடுத்துடலாம். நல்லா மொறுமொறுப்பான உளுந்து முறுக்கு ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள்.